திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் நூற்று பத்து, யுத்த காண்டம் இரண்டாம் நாள் சூரபத்மன் யுத்தப்படலம் பகுதி ஒன்று. மற்றைய நாள் பொழுது விடுகின்றது. இனிமேல் போர் செய்வதற்கு யாரையும் அனுப்ப மாட்டேன். நானே பெரும் சேனையோடு சென்று எனது பகைவர்களின் வலிமையை அடக்கி அழித்து வெற்றி மாலை சூடுவேன் என்று எண்ணினான் சூரபத்மன். தூதுவர்களை அழைத்து சொல்கின்றான், நீங்கள் எல்லோரும் சென்று அங்கங்குள்ள உலகங்கள், அவற்றில் இருக்கின்ற கடல்கள், அவற்றில் எங்கெங்கெல்லாம் இருக்கின்ற நமது பெரும் சேனைகளையெல்லாம் இங்கு அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டான். உடனே அந்த தூதுவர்களெல்லாம் யானைகளில், குதிரைகளில், தேர்களில் ஏறி வீர மகேந்திரபுரத்தை கடந்து எல்லா உலகங்களிலும் இருக்கின்ற கோடி கோடியான சேனைகளிடமெல்லாம் தகவலை சொல்ல அனைவரும் வீரமகேந்திரபுரத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். இவ்வாறு அசுர சேனைகள் வீரமகேந்திரபுரத்தை வந்து சேர்ந்து கொண்டன. பல்வேறு ஆயுதங்களை ஏந்தி கொண்டு வந்து சேர்கின்றன. லட்சம் வெள்ளம் சேனை என்ற அளவிலே அசுர சேனைகள் அங்கே குவிந்து ஆர்ப்பரிக்கின்றன. சூரபத்மன் அந்த வீர மகேந்திரபுரத்தில் வானைத் தொடும் உச்சியை உடைய மேருமலை போன்ற ஒரு கோபுரத்தின் உச்சியில் ஏறிச் சென்று தனது நகரை வளைத்து இறைந்திடும் பெரும் அசுர வெள்ளத்தின் சூழலை நோக்கி பார்க்கின்றான். தனது பெரும் வெள்ளமான அந்த சேனைகளை கண்டவுடன் இதுவரை மனத்தில் கொண்ட வேதனை துன்பங்கள் யாவற்றையும் நீக்கினான். கவலையால் உள்ள தளர்ச்சி நீங்கி வலிமை பெற்றான். தனது சேனைகளின் ஓசையைக் கண்டு உற்சாகமடைந்த சூரபத்மன் விரைவாக போருக்குச் செல்ல வேண்டும் என்று நினைத்து அந்த கோபுரத்திலிருந்து இறங்கினான். கையில் வில்லை எடுத்தான், மற்ற ஆயுதங்களை எடுத்தான். கடவுளர்கள் முன்னாட்களில் தமக்கு கொடுத்துள்ள ஆயுதங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டான். தனது கையிலே அணியும் உரையைச் சொருகினான். முதுகில் அம்புக்கூட்டை தூக்கினான். கை விரல்களுக்கு அளவான உரைகளைச் சேர்த்தான். தும்பை மலர் மாலையை அணிந்து கொண்டான். இது மந்தரமலையோ மேருமலையோ என்று கண்டவர்கள் சந்தேகமுறும்படி பெரிய தேர் ஒன்றில் சூரியனைப் போன்று ஒளியுடையவனாகி வந்து ஏறினான். அலங்காரங்கள் கொண்ட குதிரைகளின் வரிசைகளும் பெரிய மத யானைகளின் தொகுதிகளும் எண்ணிக்கையில் அடங்கிடாத குதிரை பூட்டிய பெரும் தேர்களும் எல்லாம் சென்றிட, வாட்படை ஏந்திய அசுர சேனாதிபதிகளும் மந்திரிகளும் பக்கத்திலே சென்றிட, வானைத் தொடுவது போன்ற மதில் சூழ்ந்த அரண்மனை வீதிகள் பலவற்றைக் கடந்து சென்றான் சூரபத்மன். அரண்மனை எல்லையைக் கடந்து தனது நகரின் கொற்றம் மிகுந்த வாயில் பக்கமாகச் சென்றிட, அப்பொழுது தனது அரசனின் வருகையைக் கண்ட அந்த அசுர சேனைகள் எல்லாம் ஆரவாரித்தார்கள்.
அந்த நேரத்தில் சிங்கமுகாசுரனுடைய மகன் அதிசூரன் என்பவனும் தாரகனின் மகன் அசுரேந்திரன் என்பவனும் அங்கே வந்து சேர சூரபத்மன் அவர்களை நோக்கிச் சொல்கின்றான், மைந்தர்களே கேளுங்கள். எவ்வளவு பெரிய படைகள் இருந்தாலும் அந்த படைகளை வழிநடத்தி பாதுகாப்பதற்குரிய சேனை தலைவர் இல்லாவிட்டால் அந்த சேனைகள் நிலையாக உறுதியுடன் போர் புரிய முடியாமல் அழிந்துவிடும். எனவே நீங்கள் இருவரும் போரில் மிகுந்த திறமைசாலிகள் ஆவீர்கள். எனது சேனைக்கு தலைவராகிய பதவிகளை ஏற்றுக்கொண்டு சேனைகளின் முன்புறம் சென்று வழிநடத்திச் செல்லுங்கள் என்று சூரபத்மன் கூற, அது கேட்ட அந்த இரு மைந்தர்கள் அதிவீரன் அசுரேந்திரனும் தங்களது பெரிய தந்தையை வணங்கி ஒரு இமைப்பொழுதில் சேனைகளின் தலைவராகி முன்னே சென்றனர். இந்த இரு மைந்தர்களும் தங்களது தேர்களின் மேல் ஏறிக்கொண்டு சூரபத்மனுடன் சூழ வந்த நான்கு வகையான சேனைகளையும் அணியாக வகுத்து அந்த படைகளின் முன்பு சேனை தலைவராகி செல்கின்றனர். மதம் பொழியும் யானைப்படைகள், தேர்ப்படைகள், குதிரைப்படைகள் எல்லாம் அணி அணியாக கலந்து வர வீரர்களும் சென்றிட அவர்களுக்கு நடுவே சூரபத்மன் வருகின்றான். பல்வேறு வகையான வாத்தியங்கள் முழக்கம் செய்கின்றன. தொண்டகங்கள், உடுக்குகள், பம்பைகள், முரசங்கள், முருடுகள், கொம்பு வாத்தியங்கள், பேரிகைகள், மொந்தைகள், தடாரிகள், தக்கைகள், கண்டைகள், சிறுகண் ஆகுளி பறைகள், பீலிகள், காக்களங்கள், சிற்றுடுக்கைகள், அகன்ற பக்கவாய் கொண்ட பறைகள், சங்குகள், குடிமுழாக்கள் ஆகிய வாத்தியங்கள் முழக்கம் செய்தன. பெரும் இரைச்சல் எழுந்தது. அசுரர்கள் பிடிக்கும் சந்திரவட்டக் குடைகளும் வேறு கவிழ்ப்புகளும் பெருமணிகள் பதித்த முத்துக் குடைகளும் வேறு நிழல் கருவிகளின் தொகையும் சூரியனின் ஒளி உள்ளே வந்துவிடாதபடி இக்குடைகளை செறிந்து அணிவகுத்தன. இந்த அசுரப் படைகள் செல்ல வானமார்க்கமாக சூரபத்மன் தேர்மேல் ஏறி போர்க்களம் நோக்கி செல்கின்றான். அதனை தெரிந்து கொண்டு தேவர்களுக்கு அரசனான இந்திரன் ஓடிச் சென்று பாசறைக்குச் சென்று அங்கே கடப்ப மாலையை அணிந்தருளிய செல்வரான ஆறுமுகப் பெருமானின் திருவடிகளை கைதொழுது இதை சொல்கின்றான் இந்திரன். எம்பிரானே, அன்று ஆலவனத்தில் தான் செய்து கொண்ட யாகத்திலே சிவபெருமான் கொடுத்தருளிய நெருங்கிய பரந்த லட்சம் வெள்ளம் என்ற தொகைப்பட்ட சேனைகளின் கூட்டத்தோடு சூரன் என்ற கொடியவன் இன்று தேவரீருடன் போர் புரிந்திட விரைவாக வந்து கொண்டிருக்கின்றான். அவனை எதிர்த்து சென்று வெற்றி பூண்டு எமது இழந்த சிறப்புகளையெல்லாம் மீண்டும் தந்து அருள் புரிவீராக என்று முருகப்பெருமானை வேண்டுகின்றான் இந்திரதேவன். ஆறுமுகப்பெருமான் தான் அமர்ந்தருளிய சிங்காசனத்திலிருந்து நீங்கி எழுந்தருளி தமது சாரதியான வாயு பகவானை நோக்கி தமது தேரை விரைவாக இங்கு கொண்டு வருவாய் என்றார். ஆறுமுகப் பெருமான் அவ்வாறு கூறி அருளவே அது கேட்ட வாயு பகவான் நன்று நன்று என்று எழுந்து மலை போன்று விளங்கிடும் தேரை கொண்டு வந்து எம்பெருமான் திருமுன்னர் நிறுத்திடுகின்றார். வெற்றி தரும் விளைவுடைய வேல்படைக்கு நாயகராகும் ஆறுமுகன் அத்தேர் மீது ஏறி அருளினார். அந்த வேளை வாசனை நிறைந்த பூக்களை சொரிந்து பிரம்மன் திருமால் முதலான கடவுளர்கள் வணக்கம் செய்தனர். செம்மையாகி சிவந்த ஒளி கொண்ட அந்த தேர் மீது ஆறுமுகப் பெருமான் எழுந்தருள எல்லோரும் வணங்கி தொழுகின்றார்கள். பூதங்கள் எல்லாம் எழுந்தன, ஆர்ப்பரித்தன, கர்ஜித்தன. பூத வீரர்களெல்லாம் உடன் எழுந்து திரண்டு செல்கின்றார்கள். தக்கை, உடுக்கை, சிற்றுடுக்கை, சல்லாரி, தடாரி, தாளத்திற்கு அமையும் மத்தளம், பேரிகை, குடமுழா, படகம், வீணை, குழல், ஆம்பல், கொக்கரை முதலான வாத்தியங்கள் கோடிக்கணக்கான பூத நாயகர்கள் இசைத்தார்கள். நாரத முனிவரும் கருடர்களும் கின்னரர்களும் ஆகிய எல்லா இசையாளர்களும் கூடி பாடினார்கள். குமரப்பெருமானின் திருவடிகளை பலமுறை பணிந்தே பல தேவர்களும் நன்னெறியுடைய முனிவர்களும் ஆனந்த கூத்து ஆடினார்கள். சண்முகப் பெருமானின் ஏவலினை பெற்றுக்கொண்டு குறைவில்லாத இளையவராகும் வீரபாகுதேவரும் அவரின் தம்பி எட்டு பேரும் லட்சம் என்று தொகைப்பட்ட மற்றைய வீரர்களும் புறப்பட்டு எழுந்து வரும் பூதகணத்தின் வன்மை கொண்ட சேனாதிபதிகளும் தேர்மேலாக எழுந்தருளிக் கொண்டு திண்ணையான படைகளுடன் போர் செய்திடும் ஊக்கமோடு சேனையிடையாகச் சென்றனர். வலிமை மிகுந்த பூதப்படைகளின் தலைவர்கள் சேனையின் முன் செல்ல இப்படி புறப்பட்டு வரும் அந்த முறையிலே பூதசேனையுடன் சிவபெருமான் அருளிய மைந்தராகும் முருகப்பெருமான் சிவந்த ரத்தினங்கள் ஒளிவீசி விளங்கும் தேரிலே எழுந்தருளிச் சென்று பொங்கி எழும் கோப வெறியுடன் நிற்கும் அசுரர்களின் போர் முனையை அடைந்தார். அதே நேரத்தில் சூரபத்மனின் அசுரப்படைகள் விரைவாக முருகப்பெருமானின் பூதப்படையை வளைத்து கொண்டன. அசுரப்படைகள் வளைத்திட்ட அந்த நேரத்தில் பூதர்கள் வேகமாக எழுந்தார்கள். கருமி சப்தமிட்டனர். தம்மைச் சூழ்ந்த அசுரர்களின் அணிகளை அடர்த்தார்கள். அந்த அசுரர்களும் விடாமல் பூதங்களை தாக்கினார்கள். இவ்வாறு பெரும் போர் விளைந்தது. இந்த போரின் அதிர்ச்சியால் பல அண்டங்களும் உடைந்தன. மரங்களும் மலைகளும் தண்டாயுதமும் நெருப்புச் சுடர் போன்று கூரிய முனையுடைய கழுமுட்படையும் சுழலும் சக்கரமும் கவிழ் மாட்டி எறிகின்ற கல்லும் வேலும் நாஞ்சிலும் ஆகிய ஆயுதங்களை பூதங்கள் எடுத்து எடுத்து தமது பகைவர் மேல் விட்டெறிந்தன. அது கண்டு உண்மை வீரத்தில் குன்றாத அசுரர்கள் வெகுண்டு வில்லிலிருந்து செலுத்திடும் அம்புகளின் கணிச்சிகள், தண்டாயுதங்கள், சக்கரங்கள், நாஞ்சில், வேல், முச்சுடருடைய இலைவடிவாகும் சூலப்படை, முசலம், முற்கரம், கப்பணம் ஆகிய படைகளை பூதங்களின் மேல் வீசினார்கள்.
பூதங்கள் அஞ்சாமல் அசுரர்களது யானையை பிடிப்பார்கள், குதிரைகளை மோதி அடிப்பார்கள். ஆயிரம் தேர்களை எடுத்து அவைகளால் போரிட வந்த ஆயிரம் யானைகளை புரண்டு வீழ்ந்திட மோதுவார்கள். ஆயிரம் கைகளால் யானைகளை பிடித்து எடுத்து பதினாறாயிரம் குதிரைகளை நெருங்கி மோதி சாகடிப்பார்கள். பதினாயிரம் குதிரைகளை கையில் எடுத்து அவற்றால் ஆயிரம் கோடியாகும் அசுரர்களை மோதி அடித்து சிதைத்து கொல்வார்கள். இப்படியெல்லாம் பூதகணங்கள் போர் செய்கின்றன. அதே போன்று அசுரர்களும் இவ்வாறே போர் செய்கின்றார்கள். அசுர சேனைகள் இறந்ததால் வந்த பிணக்குவியல் மலை போன்று விளங்குகின்றது. பூதங்களின் பூத கணங்களின் சேனைகளின் இந்த ஆக்ரோஷமான போரை பார்த்து அசுரசேனை தலைவனான அதிசூரனும் சிங்கமுகாசுரன் புதல்வன் என்ற அந்த அதிசூரன் கோபமுற்றான். மிக்க வலிமையோடு தனது தேரிலே வருகின்றான். தனது வில்லிலிருந்து ஏராளமான அம்புகளை பூதசேனைகளின் மீது செலுத்தி வீழ்த்துகின்றான். அப்போது பூதர் தலைவரான உக்ரன் என்ற வீரன் அதிசூரன் கடும் போர் புரிவதைக் கண்டு கோபமடைந்து வலிமை மிக்க தண்டை கையில் ஏந்தி அதிசூரன் நேர் சென்று தண்டை சுழற்றி அதிசூரன் நெஞ்சில் வீசி செலுத்திட அதன் நிலையைக் கண்டு அதிசூரன் இறந்தான் என்று அசுரர்களெல்லாம் அஞ்சிக் கலங்கினார்கள். அதிசூரனின் நெஞ்சில் அணியப்பெற்ற கவசம் பொடி பொடியானது. அதிசூரன் கொதிப்படைந்து இந்த பூதங்களை இப்பொழுதே பருந்துகளுக்கு பலியூட்டுவேன் என்று தனது வில்லில் நூறாயிரம் அம்புகளை எடுத்து ஒரே தொடுப்பிலேயே விரைவாக செலுத்தினான். இந்த அம்புகளை உக்கிரன் மீது பட்டிட உக்ரன் என்ற பூதசேனாதிபதி ஒரு பெரிய மலையை கையில் எடுத்து அதிசூரன் தேர் மீது எறிந்தான். உக்ரன் வீசிய மலையால் அதிசூரனின் குதிரை பூட்டிய அந்த பெரும் ரதம் உடைந்தது. அதிசூரன் அந்த நேரத்தில் மற்றொரு தேர் மீது பாய்ந்து ஏறிக்கொண்டான். அந்த தேரின் குதிரைகளை உக்ரன் சிங்கம் போல ஓடிச் சென்று உதைத்தான். உக்ரன் உதைத்திட அதிசூரனுடைய அழகிய தேர்க்குதிரைகள் எல்லாம் பூமியில் பதைத்து விழுந்தன. அதை கண்டு அதிசூரன் கவலையால் இனி இந்த பூதனை கொல்வேன் என்று உக்ரன் மேனி முழுவதும் நூறு கொடிய போர் அம்புகளை விடுத்தான். உக்ரன் தனது கதாயுதத்தை எடுத்து அம்புகளை அத்தனையையும் வந்த திசைக்கே மீண்டும் அனுப்பினான். அதிசூரன் அக்னி அஸ்திரத்தை கையில் எடுத்து அதற்குரிய பூஜைகள் எல்லாவற்றையும் மனத்தில் ஒருங்குடன் சிறப்பாகச் செய்த பின்பு அதனை வழிபட்டு உக்ரன் மேல் விடுத்தான். அதிசூரன் விடுத்த அக்னி அஸ்திரம் திசைகளெல்லாம் நெருப்புச் சிதறிட வருகின்ற வீரத்தினை உக்ரன் நோக்கி ஈசன் மைந்தன் குமரப்பெருமானின் இணையாகும் திருவடி மலர்களை அன்பால் நினைந்து போற்றினான்.
முருகப்பெருமான் அந்த பூதசேனாதிபதியான உக்ரனுக்கு அருள் புரியவே அந்த வேளை உக்ரன் என்ற பூதசேனாதிபதி தன்னை நோக்கி வருகின்ற அக்னி அஸ்திரத்தை பிடித்து வாயினால் கவ்வி விழுங்கினான். உடனே அந்த அதிசூரன் என்ற அசுர சேனாதிபதி இதை பார்த்து வருணாஸ்திரத்தையும் யமாஸ்திரத்தையும் இரண்டையும் ஒன்றாக செலுத்துகின்றான். உக்ரன் அவைகளையும் பிடித்து வாயால் கவ்வி விழுங்கினான். அதன்பின் வாயு அஸ்திரத்தை செலுத்துகின்றான் அதிசூரன். அதையும் உக்கிரன் பற்றி விழுங்கினான். பிரம்மதேவனின் பிரம்மாஸ்திரத்தை அந்த அதிசூரன் செலுத்துகின்றான். அதனையும் உக்கிரன் பிடித்து விழுங்கிவிட அதே நேரம் அதிசூரன் நாராயணாஸ்திரத்தை விடுத்தான். அதையும் உக்கிரன் விருக்கென பிடித்து அந்த நாராயணஸ்திரத்தையும் வாயிலே போட்டு விழுங்கினான். அதை பார்த்த சிங்கமுகாசுரன் மைந்தன் அதிசூரன், இந்த பூதன் என்ன இப்படி செய்கின்றானே, இவன்தான் அந்த சிவனா அல்லது கண்ணனா அல்லது பிரம்மனா என்றான். உக்ரன் இவ்வாறு போர் புரிய இப்படி இந்த பூதசேனாதிபதி இருக்கின்றானே என்று அச்சப்பட்டு அசுர சேனைகளெல்லாம் பயந்து நிலை குலைந்து நின்றார்கள். அந்த வேளை இந்திரன் முதலான தேவர்களெல்லாம் உக்கிரன் இவ்வாறு எல்லா அஸ்திரங்களையும் விழுங்கிடும் அற்புத செயல்களை கண்ணுற்று பிரம்மதேவனிடம் சென்று வணங்கி இதனை சொல்கின்றார்கள். ஐயா, எங்களால் தோற்றுவிக்கப்படும் எண்ணற்ற கொடுமையான படைகள் எல்லாமும் அதோடு நாராயண கடவுளின் அஸ்திரத்தையும் உங்களது பிரம்மாஸ்திரத்தையும் இந்த உக்கிரன் பால் அந்த அதிசூரன் ஏவிவிட அதையெல்லாம் பூதசேனாதிபதியான உக்கிரன் இவ்வாறு விழுங்குகின்றாரே, இதன் தாத்பரியம் என்ன? எப்படி இதை செய்கின்றார்? எவராலும் செய்ய முடியாததொரு செயலை இப்படி செய்கின்ற வித்தைக்கு காரணம் என்ன என்று கேட்கின்றார்கள். பிரம்மதேவர் சொல்கின்றார், இந்த உக்ரன் என்ற பூத சேனாதிபதி சிவபெருமானது வரத்தை உடையவர். எந்தை பெருமான் கந்தனின் திருவடி மலர்களை போற்றியே வந்திருக்கின்றார். ஆகையால் எத்தகைய ஒரு வலிமையான செய்கையையும் சாதித்து முடிப்பார். எமை ஆளுடைய சிவகுமாரனின் அருள் பெறுகின்ற செம்மையினை கொண்டவன். அவருடைய செம்பொன்னில் திகழ்கின்ற சிலம்பணிந்த பாதத்தை முப்போதும் இடைவிடாது தொழுதிருக்கும் பேறு பெற்று கொண்டவன். எம்மிலும் பார்க்க பெரியவன், என்றும் முடிவு இல்லாதவன். மும்மையும் என்பதற்கு வரும் காலம், செல்காலம், நிகழ்காலம் என முக்காலமும் தொழுதிருக்கும் பேருடையவன். முன்பு விஷ்ணுமூர்த்தி ததீசி முனிவரிடம் விடுத்த சக்கரப்படையை அன்று உண்டு விழுங்கிய அந்த ததீசி முனிவரை விட மிக்க வலிமை படைத்தவன் இந்த உக்ரன். முன்பு நாம் அதிசூரனுக்கு கொடுத்த எம்முடைய அஸ்திரங்களை இவன் உண்டது வியப்பு என்று சொன்னீர்கள். இதெல்லாம் வியப்பே இல்லை. மிக சீக்கிரமாகவே எல்லையில்லாத அண்டங்களையெல்லாம் சிதைவாக்கி பின்னர் திரும்பவும் அவைகளை பழமை போல் உண்டாக்க வல்லவர் இந்த உக்கிரன். அவர் முருகப்பெருமான் அருளால் முன்னர் பெற்றுக்கொண்ட புகழினை சொல்லினாலும் சொல்ல முடியுமா என்றார் பிரம்மதேவர். இதை கேட்ட தேவர்கள் இந்த பூத சேனாதிபதிக்கு இன்னும் பெரும் திறமை ஆகட்டும் என்று வாழ்த்தினார்கள்.
இதே நேரத்தில் அங்கே அதிசூரன் உக்ரனை நோக்கி, இனி சிவபெருமான் கொடுத்த அஸ்திரத்தை உன்மேல் விடுப்பேன் என்று கூறி சிவாஸ்திரத்தை எடுத்து மந்திரத்தினால் பூஜை செய்து அந்த சிவ படைக்கலத்தை விடுக்க அந்த படையானது புறப்பட்டு சிவபெருமான் கொண்ட ருத்ரனின் வடிவம் போல ஒரு இமைப்பொழுதில் தோன்றியது. வேகமுடன் உக்ரன் மேல் வந்தது. அப்படி அந்த சிவாஸ்திரம் மிக வேகமாக தன்னை நோக்கி வருவதைக் கண்ட உக்ரன் என்ற பூத சேனாதிபதி தன் கையில் இருக்கின்ற கதையை கீழே போட்டுவிட்டு ஐந்தெழுத்தை ஸ்ரீபஞ்சாட்சரத்தை விதிமுறையால் உச்சரித்து அன்பால் கைகளை கூப்பித் தொழுது சிவபெருமானின் பொன் அடிகளை நினைந்தார் உக்ரன். அப்படி அஞ்சலி செலுத்தி வணக்கத்தோடு நிற்கின்ற உக்ரனை பார்த்து அந்த சிவாஸ்திரமானது அவருடைய நிலைமையை நோக்கி, இவன் அஞ்சலி செய்கின்றானே, மாட்சிமை உடைய ஆயுதம் எதுவும் இவனிடத்து இல்லை, இவன் துதி செய்கின்ற வாயினை உடையவன், ஆகையால் இவ்விடத்து இவன் தன்னை கொன்றிட மாட்டேன் என்று நினைத்து சிவாஸ்திரம் அங்கிருந்து புறப்பட்டது. சிவாஸ்திரத்தை ஆயுதங்கள் இல்லாத நிராயுதர் மேல் விட்டால் அவர்கள் மேல் சென்றிடாது, அதோடு திரும்பவும் வந்துவிடும் என்று அந்த உண்மை இருக்க, அதிசூரன் சிவபெருமானிடம் அன்று பெற்றுக்கொண்ட அந்த சிவாஸ்திரம் இப்பொழுது உக்ரன் மேல் பாயாமல் திரும்பவும் அந்த அஸ்திரத்தை கொடுத்தருளிய சிவபெருமானிடமே சென்று சேர்ந்துவிட்டது. இந்த நிலையைக் கண்ட அதிசூரன் இவன் சிவன்தானோ என்று அதிசயித்து நடுங்கினான். பூதத் தலைவர்கள் மகிழ்ந்தார்கள். தேவர்கள் பூமழை பொழிந்தார்கள். பூதருடன் மாறாக போரிட்ட அசுர வீரர்கள் தாரை தாரையாக கண்ணீர் பொழிந்து கதறி ஓடினார்கள். தொடர்ந்து இரண்டாம் நாள் சூரபத்மன் யுத்த படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.